Hi friends, welcome to Umaraja life style. நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எனக்கு ரொம்பவே பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி மார்கழி முதல் நாள் ஸ்டார்டிங் ஆகிடுச்சு இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர் ஓ கிளாக் போலவே எழுந்திரிச்சிட்டேங்க. எழுந்திரிச்சிக்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வாசல் எல்லாமே ஓப்பன் பண்ணியிருந்தேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா வாசல் எல்லாமே தொளிச்சு விட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிறதாட்டே இருந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டே நம்ம வந்து வாசல் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். மேபி இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ எஃபோர்ட் போடுறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சம்டைம் பார்த்தீங்கன்னா வந்து வாசல் தெளித்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி அப்படின்னாக்கா வாசல் தெளித்து விட்டுட்டு நம்ம வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன். செம்ம குளிருங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக குளிருது. அப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு கம்மியாகிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஆனால் குளிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அவ்வளோ ஜில்லுன்னு தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டுமே குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கனாவே வந்து நான் வந்து வாசல் எல்லாமே கூட்டி தொளிச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி தான் டைம் குயிக்காக போகுது அப்படிங்கிறது தெரியல. வாசல் தெளித்து விட்டுட்டு கோலம் எல்லாமே போட்டு விட்டுட்டு விளக்கு ஏற்றுற நம்மளுக்கு அந்த டைமிங்குள்ளாடி விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டாகவே இருந்தது. கரெக்டாக வந்து நான் வந்து ஒரு நாலே முக்கால் அந்த டைமுக்குள்ளாரவே நான் வந்து விளக்கு ஏற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் தாட்டோட இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கிறோம், ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல் எல்லாமே தெளித்து கூட்டுறச்ச கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு டைம் ஆயிரும். என்னோடய மைண்ட் தாட்டில் என்னென்னா ஒரு நாலே முக்காலுக்குள்ளாடி கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நானே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கை பற்றி நான் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மார்கழி மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து மார்கழி மாதந்தோறும் நான் வந்து ஏற்றுறதா வந்து வச்சுக்கிறேன். ஆனால் நான் வந்து கண்டினியூவாக நான் நினச்ச நாள் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு நினச்சேனோ அந்த நாள் எல்லாமே கரெக்டாக வந்து பண்ணிட்டேன். நான் வந்து என்ன நினச்சி பண்ணேனோ அது வந்து கண்டிப்பாக எனக்கு நடந்தது. அதே மாதிரி அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஆனாலுமே நான் என்ன வேண்டிக்கிட்டேனோ அது எனக்கு கண்டிப்பாக கிடச்சிதுங்க. அதனால் வந்து யாராச்சும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க.
ரொம்பவே நல்லாயிருக்கும். நானுமே வந்து முதல் தடவையாக வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு மார்கழி மாதத்துலேருந்து தான் ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். நானுமே அதை வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நானுமே மார்கழி மாதம் தான் ஆரம்பித்தேன். நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம லைஃப்பில் கொடுக்கும். நீங்கள் வந்து காலையில் வந்து நீங்கள் எந்திரிச்சு கொஞ்சம் டைம் தான் ஆகும். நம்ம நிறைய எஃபோர்ட் போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ என்ன பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நம்ம பண்ணால் போதும். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் தடவையாக நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நர்வஸாக இருந்தேன். ஐயோ எங்கே நம்ம நினைக்கிற இந்த இத்தனை நாட்கள் நம்மளால் எந்திரிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நான் வந்து பயத்தோடு தான் நான் வந்து ஆரம்பித்தேனே. கண்டினியூவாக பண்ணிடணும், நம்ம உடம்பு ஒத்துழைக்குமா அப்படிங்கிற மாதிரியே தான் நானே போயிட்டுருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. ஆனால் எனக்கு பண்ண முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் வந்தது. அதாவது எங்கள் ஃபேமிலியில் வந்து அக்காவோட பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டாங்க. அப்புறம் நம்ம வந்து பூஜை ரூமெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தனால தான் நான் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. மற்றபடி பார்த்திங்கன்னா என்னோடய ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தாங்க இருந்தது. நான் வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் அப்படிலாம் இருந்துமே நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணது பார்த்திங்கன்னா பதினோரு நாளோ இல்லைன்னா பன்னிரெண்டு நாட்கள் என்னவோ தான் நான் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் என்ன நினச்சி வேண்டுனேனோ அது எனக்கு ரொம்பவே வந்து நடந்தது. நான் வந்து எதிர்பார்த்ததை விட ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் எனக்கு வந்து அது வந்து கிடைச்சிது. அதுலேருந்தே இதை வந்து எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு மேலே அதி தீவிரமான எனக்கு ஒரு நம்பிக்கையும் வர ஆரம்பிச்சுது. நாமே நானுமே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இதெல்லாமே நான் சஜஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நான் இதை வந்து சஜஷனாகவே கொடுத்துருக்குறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்பவே வந்து எனக்கு வந்து கை கொடுத்தது அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதனால் நீங்களுமே யாராச்சும் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா அதுலேயும் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி நீங்கள் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கே அது வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்களுமே அதை வந்து தொடர்ந்து பின்பற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. நானுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து இந்த மாதிரி வாசலில் விளக்கு வைக்கிறது, கோலம் போட்டு அழகழகாக கோலம் போட்டு பார்க்குறது அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ ஒரு டூ இயர்ஸாக தான் நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் வந்து ஏற்றி அதை வந்து வழிபட்டுட்ருக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்பவே அது பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு விதமான உள்ளுண உள்ளுண உள்ளுணர்வோட ஒரு சந்தோஷம் கலந்தும் எனக்கு இருக்கிறதுனால நான் அதை வந்து ரொம்ப விருப்பப்பட்டும் நம்பிக்கையோடயும் நம்ம பண்ணுறேன் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அடுத்தவங்களுக்கு வேண்டி பண்ணாமல் நீங்கள் அதை வந்து நம்பி நம்பிக்கை தன்மையோடு அதை பண்ணால் மட்டுமே தான் அதில் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து நம்மளுக்கு வந்து அதோட பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க பண்ணி பார்ப்போமே, எதுக்கும் நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே நீங்கள் பண்ணிடாதீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு சிறு துளி எடுத்து நீங்கள் பண்ணாலுமே அந்த விஷயத்த வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால் நீங்களுமே இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நானுமே வந்து டைமிங்குள்ளாடி விளக்குமே ஏற்றிட்டேன். ஏற்றி பூஜை ரூமுக்குள்ளாரையுமே பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். பூக்கள் எல்லாமே வச்சு விளக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். விளக்கு பார்த்திங்கன்னா வாசல்லையும் பூஜை அறையிலுமே பார்த்திங்கன்னா எல்லா விளக்குங்களுமே ஏற்றி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்கழி மொதல் நாள் அதுமா வந்து நம்ம வந்து கோலத்தில் வந்து கலர் பொடி போடலைன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கலர் எல்லாமே போட்டு எடுத்து ஃபஸ்ட்டு திருப்திகரமாக கோலத்தையுமே வந்து ஃபினிஷ் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய கோலமாகவே தான் போட்டு விட்டுருந்தேன். ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. சரி நம்ம அதை கொஞ்சம் சின்னதாக சின்னதாக வரைஞ்சிருந்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சின்னதாகவே இருந்திருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய கோலமாகவே வரைஞ்சி விட்டுட்டேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவேன். வாசலில் கோலம் போடணும், வாசலில் விளக்கு வைக்கணும், கலர் பொடியெல்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக வந்து ஆர்வம் ஆயிரும் எனக்கு. ஆனால் என்ன அப்படின்னாக்கா காலையில் நாலு மணிக்கே எழுந்திரிச்சி தனியாக நின்று கோலம் போடணும், தனியாக நின்று வெளியில் நிற்கணுமே அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே வேலைகள் நடக்கிறனால யாராச்சும் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படியே என்னோடய வேலைகள் எல்லாமே போயிடுது. அப்புறமா பார்த்திங்கன்னா நானுமே கோலம்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணி விட்டுட்டேன். என்னோடய கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பார்த்திங்கன்னா சாணமும் சாணத்தில் வந்து பிள்ளையாரும் பிடிச்சி வச்சு செம்பருத்தி பூவுமே வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாசல்லேருந்தே வந்து தூப தீபம் எல்லாமே காமிச்சு வந்து இன்றைக்கி வந்து பூஜையை வந்து நல்லபடியாகவே முடிச்சிருந்தேன். அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சாம்பிராணி தூபம் நான் வந்து இன்றைக்கி காட்டிக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் டேஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எக்ஸாம் டைம் அப்படிங்கிறதுனால வந்து டைம் ரொம்ப எங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்புறமா வந்து தசங்கு பொடி தான் நான் வந்து சாம்பிராணி தீப தூபத்துக்கு பதிலாக வந்து நான் வந்து காமிச்சிருந்தேன். அப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச டைமில் இருந்தது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா என்னோடய டே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறதுக்கு, ரொம்பவே எனக்கு நான் பிடிச்ச மாதிரி என்னென்ன டைம், அதாவது ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த டைமிங்குள்ளாரவே எல்லாம் முடியும் போது அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமாக நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு செய்கிறேன் இல்லையா? இதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் ஒரு சில இது விஷயங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நானுமே அந்த கோரிக்கைகளும் சேர்த்து நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. அப்படி எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய பூஜையுமே வந்து நல்லபடியாக திருப்திகரமாக முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து நம்ம நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். ரொம்பவே திருப்திகரமாக எனக்கு வந்து பூஜை வந்து முடிஞ்சுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா திருவெண்பாவை வந்து நான் அந்த புக்கு வாங்கியிருந்தேன் இல்லையா, அதையுமே நான் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு நம்ம ஸ்கூல் டேஸ் அப்படிங்கிறனால பசங்களுக்கு லஞ்சு கட்டுறது அந்த மாதிரி என்னோடய வேலைகள் முழுக்க வந்து இன்றைக்கி அப்படியே போயிடுச்சு. பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு இருந்ததுனால அதையுமே எடுத்துக்கிட்டோம். நாட்டு சர்க்கரை கலந்து பாலுமே காய்ச்சி கொடுத்து விட்டுட்டேன். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. இந்த ஃபுல்லாக வந்து என்னோடய வாசல் எல்லாமே ஒருக்கா வந்து நான் வந்து நான் வந்து ஒரு பத்து தடவைக்கு மேலே வந்து பார்த்துருப்பேன் இவ்வளோ நேரத்துக்குள்ளாரி. உங்களுக்குமே நான் வந்து இதை காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதை நீங்கள் கமெண்டில் சொல்லும்போது எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்புறமா இன்றைக்கி நான் வந்து வேர் பண்ணியிருந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. என்னோடய வெட்டிங், இந்த வெட்டிங் வந்து ரிசப்ஷன் சாரீ தான் இது.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி வந்து வேர் பண்ணியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ப்ளீஸ் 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 ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா உங்களோட வேண்டுதலையுமே தெரிவிங்க, உங்களுக்காக கண்டிப்பாக நானுமே ப்ரேயர் பண்ணிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.
ச ச ப ப ம க ப ம ரி ம க ரி ச ச நி ரி ச த நி ரி ச நி ச த த த நி ரே ரே ரி ம க க ப ப த ப ச ம ரி க ம க ரி ச நி ரி நி த ப ம ப ச ப ரி ம க.